ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான கோலா மீன் பொடி மாஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் கோலா மீன், அதை எடுத்துக்கலாம். நான் போன வீடியோவில் கோலா மீன் காட்டுறப்ப எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு காமிச்சிட்டேன். ஸோ வேணுன்னா அதை போய் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன். நான் இப்போ இதை வந்து என்ன பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கங்க. அதில் ஒரு சால்ட்டு, மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. அந்த தண்ணியை வந்து நல்லா சூடு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஒரு நார்மல் சூடு வந்தால் போதும். அப்புறம் அந்த மீனை வந்து நம்ம அந்த தண்ணியில் போட்டுருவோம். இது வந்து ஒரே ஒரு கொதி வர அளவுக்கு, ஒரு பபுள்ஸ் வரும்ல, ஒரு கொதி, அந்த அளவுக்கு வேக வச்சா போதும். இப்போ வந்துடுச்சு, எல்லாம் ரெடி ஆகி வெந்துடுச்சு. வெந்தோடனே நம்ம இந்த மீனை வந்து ஃபுல்லாக முள் இல்லாமல் பிச்சு எடுத்துக்கணும். வால் பகுதியில் அதிகமாக முள் இருக்காது, ஸோ அதை அப்படியே போட்டுடலாம். நம்ம இந்த தலைப்பகுதிக்கிட்ட தான் கொஞ்சம் முள் இருக்கும். அதை ஒன்று எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடணும். அந்த முள் இல்லாமல் ஒன்று ஒன்றா பீல் பண்ணி எடுத்துடணும். ஃபஸ்ட்டு நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். தண்ணி சூடாக இருக்கிறனால நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். அப்போ தான் ஆறிடும் சீக்கிரம். ஸோ இப்போ ஆறிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்ல லேயர் லேயராகவே பிச்சு எடுக்கலாம். வால்லாம் பார்த்திங்கன்னா முள்ளே இருக்காது. அந்த கொஞ்சம் அந்த மேலே உள்ள ஹெட் பக்கம் மட்டும்தான் முள் இருக்கும். அதை நம்ம ஒன்று ஒன்றா பீல் பண்ணுறப்பயே வந்துடும், கையிலே தெரியும் நம்மளுக்கு. எடுத்துட வேண்டியதான். க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு லைட்டாக நான் சும்மா தண்ணியில் அந்த முள் மேலே உள்ள அந்த ஒரு மஞ்சள் தூள்லாம் இருக்குது, ஒட்டி இருக்குல்ல, ஸோ சும்மா அதுக்காக அலசுறேன். நீங்கள் தேவையில்லைன்னா அதை பண்ணிடுங்க, பண்ண தேவையில்லை. ஸோ நான் இப்போ வாஷ் பண்ணி எடுத்துட்டேன் எல்லாத்தையும். இதேமாரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துப்போம். இந்த இடம் மட்டும்தான் இருக்கும், மற்றபடி எங்கேயும் இருக்காது. இந்தமாரி க்ளீன் பண்ணி ஃபுல்லாக எடுத்துக்கங்க. நீங்கள் ஒரு கொதி விட்டிங்கன்னா நல்லா அப்படியே இந்த அளவுக்கு உங்களுக்கு ஈஸியாக வரும். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி இப்போ எடுத்தாச்சு. சின்ன வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிப்புக்கு பச்சை மிளகா கீரி ரெண்டாக கீரி வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி போடலாம். குட்டி பசங்க இருந்தாங்கன்னா அதுமாரி கட் பண்ணி போடாதீங்க, இந்தமாதிரி கீரி போட்டுக்கங்க, ஈஸியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் கடுகு போட்டேன். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு வெடித்த உடனே பச்சை மிளகா, கருவேப்பிலை, மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகா வந்து நம்ம பெருசாக போடுறப்ப சின்ன பசங்களாக இருந்தாங்கன்னா வீட்டில் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்ருவாங்க. குட்டி குட்டியாக வெட்டினோன்னா அவங்களுக்கு அந்த காரம் தெரியாமல் சாப்பிட்ருவாங்க சில்லியும் சேர்த்து. ஸோ அது ஃபுட்டில் உள்ள லைக்கே போயிடும். ஸோ அதனால தான் நான் பெருசு பெருசாக வெட்டியிருக்கேன். இதை நான் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டுக்கலாம். ஸோ இப்போ இதை நல்லா வதக்கிட்டு இது வதங்கின பிறகு வெங்காயம் சேர்த்துங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். மோஸ்ட்லி நீங்கள் சின்ன வெங்காயமே சேருங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எப்பொழுதுமே பொடி மாஸ்க்கு சின்ன வெங்காயம்னா நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். நான் நைஸாக கட் பண்ணியிருக்கேன். முட்டை பொரியல்லாம் செய்வோம்ல, அதேமாரி தான். ஸோ அதேமாரி தான் கட் பண்ணியிருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிங்க. இந்த ஸ்டேஜில் மஞ்சள் தூளும் கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்குங்க. தேவையான அளவுக்கான உப்பு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனை சேர்த்துட்டு டேஸ்ட் பார்த்துக்குங்க. எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாரி சேர்த்துக்கலாம். மீன் இவ்வளோ பெருசாக இருக்குது, இது எப்படி பொடி மாசாக ஆகும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நம்ம கிண்ட போட்டு கிண்ட கிண்ட பார்த்திங்கன்னா நம்ம கரண்டி வச்சு கிண்டுறோம்ல, ஸோ அதிலே நுணுங்கிரும். ஸோ நல்லா முட்டை பொரியல் மாரியே இருக்கும். பசங்களுக்கெல்லாம் குட்டீஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு மீன் முள்ளை எடுத்து கொடுக்கணும் அந்த வேலையெல்லாம் இருக்காது. அவங்க ஈஸியாக சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். புட்டு கோலா மீனில் செய்வாங்க, ரொம்ப ஸ்பெஷலு. சுறா மீனில் செஞ்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. ஆயில் பத்தலைன்னா சேர்த்துக்குங்க. இடையில சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதை கொஞ்சம் வதங்கணும். வதங்கின பிறகு நம்ம மீன் சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுட்டு ஒரு கிண்டி கிண்டி விடுங்க. கிண்டி விட்டோடனே நம்ம மீன் போட்டுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். ரொம்ப ஹையாக வச்சிங்கன்னா இப்போ சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். சீரகத்தூள் பார்த்திங்கன்னா செரிமானமாகவும் ப்ளஸ் நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா சீக்கிரம் ரெடியான மாதிரி இருக்கும், ஆனால் குக் ஆகாது, அந்த ஃப்ளேவர் கிடைக்காது. ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சிங்க. நான் இப்போ மீனை சேர்த்துட்றேன். சேர்த்து பெருசு பெருசாக தான் இருக்கும், ஆனால் நம்ம கிண்ட கிண்ட பார்த்திங்கன்னா அது சின்ன சின்ன பீஸாக வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் எவ்வளோ பெருசாக பிச்சு போடணுன்னுலாம் அவசியம் இல்லை. நம்ம கரண்டி வச்சு கிண்டுறப்பயே உடச்சி விட்டுறலாம் நம்ம. ஸோ கிண்டிகிட்டே இருங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டிகிட்டே இருக்கப்போ ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா அதோட இது நுணுங்கி மாறிக்கிட்டே இருக்கும். பார்க்குறதுக்கு முட்டை பொரியல் மாரியே இருக்கும். கிண்டிட்டு அப்பப்போ கிண்டி விடுங்க. மூடி வச்சுக்கிறா இருந்தாலும் மூடி வச்சுக்கலாம். அப்பப்போ ஓப்பன் பண்ணி கிண்டி விடுங்க.
ஃபைனலாக பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா இதேமாரி வரும். இன்னும் வேணாலும் நம்ம அதை உடச்சி விடலாம். முழுசு முழுசாக வேணான்னா இந்த மாதிரி கரண்டியை வச்சு இப்படி குத்தி விட்டிங்கனாலே போதும், அது உடஞ்சிரும். இப்போ இந்த சில்லியெல்லாம் தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா பசங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் சாப்பிட்றப்பனா அதையும் நம்ம எடுத்து போட்டுடலாம். ஃபைனலாக தேங்காய் பூ சேர்க்குறேன். இந்த ஸ்டேஜ் வந்து உங்களுக்கு தேங்காய் பூ சேர்த்தா பிடிக்குன்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. தேங்காய் பூ சேர்த்தா ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சம்மருக்கு இப்போ சீசனில் இருக்குது கோலா மீன், எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங். ரொம்ப சீக்கிரம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.